On 2nd October 1869 in Porbandar, Gujarat. His full name was Mohandas Karamchand Gandhi. His father's name was Karamchand Gandhi. His mother's name was Putli Bai. He was the first.
காட்டுவதற்காக அந்த சிறுவனை பேசச் செய்தேன். இந்த பிள்ளைகளுக்கு பரிசு வழங்கி அவர்களுக்கு ஆசி வழங்கிய சுவாமிகளுக்கு எங்களுடைய நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம், நன்றிகளை பாராட்டுகிறோம். இப்பொழுது இந்த நான் விரும்பும் தலைவர் என்கின்ற அந்த நிகழ்வு நிறைவு பெற்றது. மாணவர்கள் எல்லோரும் நிறைவாக பேசினார்கள், பொறுமையாக பேசினார்கள், அழகாக பேசினார்கள், அற்புதமாக பேசினார்கள். இந்த நாம் வந்து பார்த்த நிகழ்ச்சியிலேயே இந்த நாள் நிகழ்ச்சி போல ஒரு திருப்தியா, பெற்றோருக்கும் திருப்தியா நிகழ்ச்சி அமைந்தது. இதற்கு நம்முடைய இங்கு வந்திருக்கின்ற நம்முடைய ரத்னகிரி சுவாமிகளுடைய ஆசியும் ஒரு காரணம் என்று சொல்லி நான் நம்புகிறேன். இதோ இந்த நாளிலே இந்த நிகழ்ச்சி, இந்த மாணவர்களுடைய நிகழ்ச்சி நிறைவு பெறுகிறது. இதோடு இது அடுத்தபடியாக நூல் வெளியீட்டு விழா துவங்க இருக்கின்றது.
அன்பு தம்பி சுபாஷ் அவர்கள், மு கிருஷ்ணன், ஆம்பூர் கிருஷ்ணனுடைய அவருடைய குமாரர் அவரு டூர் வாங்க. பெல் பிரபு ஐயா அவர்களை மேடைக்கு வருமாறு அன்போடு அழைக்கிறோம். அந்த பாட்டு போட்டேப்பா.
என்னப்பன் அல்லவா என் தாயும் அல்லவா, என்னப்பன் அல்லவா என் தாயும் அல்லவா, கண்ணாரமுதக் கடலே போற்றி சீரார் பெருந்துறை நம்.
ரைட். சரி.
திருச்சிற்றம்பலம். பூத்தவளே புவனம் 14ஐயும் பூத்த வண்ணம் காத்தவளே பின் கறந்தவளே கரை கண்டனுக்கு மூத்தவளே என்றும் மூவா முகுந்தற்கு இளையவளே ஓர் தெய்வம் வந்திப்பதே. திருச்சிற்றம்பலம்.
நன்றி. அனைவரும் அமர்வோம்.
மாணவ செல்வங்களும் கல்வியிலே சிறந்தோங்க வேண்டும். அவர்கள் கற்ற கல்வியினால் பயனாக அரசு வேலையிலே சேர்ந்து இந்த மண்ணையும் மக்களையும் காப்பாற்ற வேண்டும் என்ற எண்ணத்திலே தொடர்ந்து இப்போது 20 ஆண்டுகளாக இந்த 3 நாட்கள் காந்தி ஜெயந்தி வருகை தந்துள்ள நமது தவத்திரு சுவாமிகள் ஜெயலலிதா கணேஷ் அவர்கள்.
வஞ்சமில்லாயினம் தரும் நல்ல நயெல்லாம் தரும் அன்பர் என்பவர்க்கே கணம் தரும் பூங்குழலால் அபிராமி கடைக்கண்களே. ரத்தனகிரி பாலமுருகன் அடிமை தவத்திரு சுவாமிகள் அவர்களுக்கு என்னுடைய சிரம் தாழ்ந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். மேலும் இந்நிகழ்ச்சியும் பெற்று ஆற்காடில் நிறைய பேர் திகழுறாங்க. அதை கேட்கும்போது ரொம்ப பெருமையாக இருக்குது. இன்று காந்தியடிகள் பிறந்த நாள், மகாத்மா காந்தி பிறந்த நாள், அக்டோபர் 2.
ரைட். சரி,
திருச்சிற்றம்பலம். பூத்தவளே புவனம் 14ஐயும் பூத்த வண்ணம் காத்தவளே பின் கறந்தவளே கரை கண்டனுக்கு மூத்தவளே என்றும் மூவா முகுந்தற்கு இளையவளே ஓர் தெய்வம் வந்திப்பதே. திருச்சிற்றம்பலம்.
நன்றி. அனைவரும் அமர்வோம்.
மாணவ செல்வங்களும் கல்வியிலே சிறந்தோங்க வேண்டும். அவர்கள் கற்ற கல்வியினால் பயனாக அரசு வேலையிலே சேர்ந்து இந்த மண்ணையும் மக்களையும் காப்பாற்ற வேண்டும் என்ற எண்ணத்திலே தொடர்ந்து இப்போது 20 ஆண்டுகளாக இந்த 3 நாட்கள் காந்தி ஜெயந்தி வருகை தந்துள்ள நமது தவத்திரு சுவாமிகள் ஜெயலலிதா கணேஷ் அவர்கள்.
வஞ்சமில்லாயினம் தரும் நல்ல நயெல்லாம் தரும் அன்பர் என்பவர்க்கே கணம் தரும் பூங்குழலால் அபிராமி கடைக்கண்களே. ரத்தனகிரி பாலமுருகன் அடிமை தவத்திரு சுவாமிகள் அவர்களுக்கு என்னுடைய சிரம் தாழ்ந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். மேலும் இந்நிகழ்ச்சியும் பெற்று ஆற்காடில் நிறைய பேர் திகழுறாங்க. அதை கேட்கும்போது ரொம்ப பெருமையாக இருக்குது. இன்று காந்தியடிகள் பிறந்த நாள், மகாத்மா காந்தி பிறந்த நாள், அக்டோபர் 2.